அப்போ ஆகாசத்தில் சில சித்தர்கள்லாம் பேசிட்டு போயிட்டு இருந்தா, லங்கையே பத்திண்டு எரியும் பொழுது அசோகவனத்தில் உள்ள ஒரு இலை கூட பட்டு போகலை. அதுதான் சீதா மகாத்மியம். இதை கேட்ட உடனே ஹனுமாருக்கு ஒரு உற்சாகம் வந்தது. போகிறதுக்கு முன்னாடி அம்மாவை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு நேராக அசோகவனத்துக்கு வந்துவிட்டார். வந்து சீதாதேவியை நமஸ்காரம் பண்ணார். அம்மா, நீங்கள் விஸ்ராந்தி எடுத்துக்க சொன்னேன், விஸ்ராந்தி எடுத்துனுட்டேன். சில அதிகப்படியான காரியங்கள்லாம் பண்ணியிருக்கேன். ராமருக்கு அனுகூலமாக இருக்கும். நாளைக்கு வானராலாம் யுத்தத்துக்குன்னு வரும்பொழுது அனுகூலமாக இருக்கும். பலைக்க தேசகா க்ஷபிதா. இப்பயே நான் கிளம்புறேம்மா, கவலைப்படாதீர்கள், சீக்கிரமே ராமரை அழைச்சின்னு வந்துடுறேன். ஜெய் சீதாராம் அப்படின்னார். சலம்ப சிகரே லம்பே, லம்ப பர்வதத்து மேலே ஏறினார். மலைக்கு மேலே மலையா நின்னார். ரெண்டு கைகளை நீட்டினார். வலது காலை மடக்கினார், இடது காலை பின்னாடி தள்ளினார், வாலை மேலே உயர்த்தினார், வாயை பொளந்தார். ஜெய் சீதாராம் அப்படின்னு ராமபாணம் போல ஆகாசத்தில் அப்படி பறந்தார். நேரா அக்கறைக்கு வரார். வரும்பொழுதே அங்கேருந்து கர்ஜனை பண்ணார், ஜெய் சீதாராம். உடாலா ஜாவுளி லங்கா ஆலா பாபா மாருதி, உடாலா ஜாவுளி லங்கா ஆலா பாபா மாருதி, ஆலா பாபா மாருதி, ஆலா ரே பாபா மாருதி, ஆலா பாபா மாருதி, ஆலா ரே பாபா மாருதி. உடாளா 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 ஜாவுளி லங்கா ஆளா பாபா மாருதி. ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான்.
எல்லா வானராளுக்கும் குஷி வந்தது. ஜெய் சீதாராம்னு அவர் கர்ஜனை பண்ண உடனே இங்கேருந்து பிரதித்வனி கொடுத்தா ஜெய் ஜெய் சீதாராம். ஏன்னா ஜாம்பவான் சொன்னார், இவ்வளோ உற்சாகமான குரல் ஹனுமானோடது கேட்கறதுன்னா கட்டாயம் சீத்தம்மாவை பார்க்காத வந்திருக்க மாட்டார். அப்பதான் வானராளுக்கு குஷி வாளை எடுத்து தரையில அடிச்சா அந்த குஷியில. அப்படி ஹனுமான் வந்து குதிச்சார் நடுவுல. குதிச்ச உடனேயே அத்தனை பேரையும் பார்த்தார். ஒரு வானரன் வந்து அங்க சந்தன விருட்சம் அதோட கிளையை புடுங்கி ஆசனமா போட்டான். ஆஞ்சநேய சுவாமி உட்கார சொன்னா, ஆனால் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, வந்த உடனே ஜாம்பவானை நமஸ்காரம் பண்ணிட்டு எல்லா வானராலையும் பார்த்து அஞ்சலி பண்ணி உட்காந்துட்டாராம். சுற்றி எல்லாரும் உட்காந்துட்டா. உட்காந்துட்டு சொல்லுங்கள், எப்படி போனேல் என்ன பண்ணேல் எல்லாத்தையும் சொல்லுங்கள்ன உடனே இங்கே இருக்கிறவா எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸு தானே, ராமர்கிட்ட போய் எதுவுமே சொல்லலை. கிருதசிய அபரிகீர்த்தனம். இங்கே என்ன அப்படின்னா எல்லாரும் சகாக்கள்ங்கிறதுனால என்னென்னலாம் பண்ணேன், அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், அப்படி பண்ணேன், எல்லாத்தையும் சொல்கிறார். எல்லாத்தையும் கேட்டு எல்லாரும் ரசிக்கிறார். எல்லாம் முடிஞ்ச உடனே அங்கதன் ஸ்தோத்திரம் பண்ணார். அஹோ சுவாமினி தே பக்தி அஹோ வீரியம் அஹோ திருதிஹி திஷ்டியா திருஷ்டா துவயா தேவி ராமபத்னி யசஸ்வினி. பிரபுனிடத்துல உங்களுடைய பக்தி இப்படி இன்னும் வர்ணிக்க முடியாதுங்கிறதுனால இங்கே பதம் என்னென்னா அஹோ, வார்த்தைக்கு அப்பால் பட்டதுன்னு அர்த்தம். உங்கள் பக்தி, உங்கள் வீரியம், உங்கள் திருத்தி எல்லாத்துக்கும் அஹோ. இப்படி சீத்தம்மாவை தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கேளே என்று சொல்றார். வர்ற உற்சாகத்தில் எங்களுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னு உங்களை ஒரு ஐக்கானா வச்சு எப்போ அவர் 100 யோஜனை தூரம் போயிட்டு வந்தாரோ அவர்கிட்டேருந்தே எங்களுக்கும் எனர்ஜி வந்துடுது. எல்லாருமா சேர்ந்து 100 யோஜனை தூரம் தாவி இப்பயே யுத்தம் பண்ணி ராவணனை வதம் பண்ணி சீத்தம்மாவை அழைச்சின்னு வந்துடலாமா, கொஞ்சம் ஓவர் டூ பண்ணுவான் அங்கே தான் அப்படின்ன உடனே ஹனுமாரும் ஜாம்பவானும் பார்த்து சமணப்படுத்தினான். அப்படி இல்லைப்பா, அது நேற்றுக்கு என்ன சொன்னால் அங்கே போகிறதுக்குள்ளேயே எனர்ஜி எக்ஸாஸ்ட் ஆகிடும், என்னாலேயே போக முடியாதுன்னு எல்லாருமே பிராயோபவேசம் கிடக்க வேண்டும். அது அது ஒன்று அந்த பக்கம் இல்லாட்டா இந்த பக்கம். ராமர் வந்து சீதையை பார்த்துட்டு தான் வர சொல்லியிருக்கார். போய் இதை சொல்லுவான், அப்புறம் அவ என்ன நிர்ணயம் பண்ணுறாளோ அதில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே தானே ஒரு மாதிரி சமாதானப்படுத்தி திருப்பி அழைச்சின்னு வந்துட்டு இருக்கா. அழைச்சிட்டு வரும்போது அடுத்த ஓவர் டூ அழைச்சின்னு வர வழியிலேயே ஒரு இடத்துல சுக்ரீவன் பரம்பரையாக காப்பாற்றின்னு இருக்கக்கூடிய ஒரு தோட்டம், அது மதுவனம்னு பேர். அந்த இடம் வந்தது. அந்த இடம் வந்த உடனேயே அதுதான் சீதையை கண்டேன் சீதைங்கிற செய்தியை கொண்டு வந்துட்டு இருக்கோமே, இது யாருமே உள்ள நுழையாத இடம், அரசாங்கத்தோட இடம், கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் வாழுக்கலாம். வாலி, சுக்ரீவன், ரிக்ஷரஜசு அது மாதிரியான ராஜாக்கள் அவளோட இடம், அது யாருமே உள்ள நுழைஞ்சதில்லை. உள்ளே போய் ஒரு முறை பார்த்துடணும்டா என்ன ஏதுங்கிறத அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவா இப்போ தான் இவ்வளோ பெரிய கிஃப்டை கொண்டு போய் கொடுக்குறோமே சுக்ரீவனுக்கு, நம்மளை ஒன்றும் சொல்ல மாட்டார், நம்ம வேணா உள்ளே அப்படி இறங்கிடலாமாங்க மதுவனத்துக்குள்ளே போய் ஒரு அமக்களமாக ஒரு சில காரியங்கள் லீலைகள்லாம் பண்ணிட்டு இப்படி போனாலும் ஒன்றும் ராஜா தண்டிக்க மாட்டார்னு படுறது பண்ணலாமா அப்படின்னு இவா ஒரு பிளான் பண்ணா. அதுக்கும் காரணம் அங்கதன் தான். இவாள்லாம் வந்து ஹனுமான்கிட்ட வந்து கேட்குறா, அங்கதனே சொல்லிட்டாருன்னா அப்புறம் என்ன அப்படின்னாராம் ஹனுமார். அப்படின்ன உடனே அவ எல்லாரும் உள்ளே பூந்துட்டா. ஹனுமார் வந்து அவர் வேற, அது ராம கதாமிருதத்தில் மூழ்கினவர் அவர். அவள்லாம் என்ன பண்ணா அப்படின்னு என்ன கேட்குறான்னா, நம்ம தானே சீதையை பார்த்துட்டு வந்தவா, அதனால மதுவனத்தில் இறங்கலாமான்னு அவா. வாஸ்தவத்தில் பார்த்துட்டு வந்தவர் யாரு? அவர் அந்த மதுவனத்துக்குள்ள போவே இல்லை. இவாள்லாம் உள்ளே போய் அமக்களப்படுத்துறா. என்ன அமக்களப்படுத்துறா அப்படின்னு, ஏற்கனவே வானராள், அதுலேயும் விசேஷம் இங்கே காயந்தி கேச்சிது பிரகசந்தி கேச்சிது நிருத்தியந்தி கேச்சிது பிரணமந்தி கேச்சிது ததரின் நோ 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 அப்படின்னு ஒரு வானரன் ஏதோ பாடுறான். அவனுக்கு எழுத்தாப்புல போய் தப்பு தாளம் போடுறான் அப்படிங்கிறான் இன்னொரு வானரன். ஒரு வானரம் வந்து திடீர்னு அழ ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு எழுத்தாப்புல போய் இன்னொரு வானரன் சிரிக்கிறான். காயந்தமன்யா பிரகசன் உபைதி ஹசந்தமன்யா பிரருதன் உபைதி ருதந்தமன்யா பிரணதன் உபைதி நதந்தமன்யா பிரணுதன் உபைதி அப்படின்னு ஒரே அமக்களம் அட்டகாசம். அந்த கார்டனுக்கு, அந்த பார்க்கு அல்லது குரோவ் என்ன சொல்றது அதை, அதுக்குன்னு ஒரு காவலாளி உண்டு. ததிமுகன்னு பேர் அவனுக்கு. ததின்னா ஸ்ட்ராங்னு ஒரு அர்த்தம், ரொம்ப ஸ்ட்ராங்கான முகம் உடையும், நல்லா தரிக்கக்கூடிய முகம்னு அர்த்தம் அது. அவன் அங்கேருந்து வந்தான். ஆனால் பாவம் வயசானவர், அவர் வயசானவர். அங்கதனோட மாமா உறவு கூட உண்டான் அவருக்கு. அவர் அங்கேருந்து வந்து வானராள்லாம் பார்த்து, எல்லாம் இல்லைங்கடா, எங்கடா உள்ள வந்தேள், எங்கே உள்ள வந்தேன், எல்லாம் பந்துக்கள் தான் வாழலாம், எங்கே உள்ள வந்தேள்ன உடனே அவள் வானராள்லாம் கொஞ்சம் அடங்கி போயிட்டா. ஏன்னா பெரியவர், வயசானவர், மேலும் மகாராஜருக்கு வேண்டிய முக்கியமான பாயிண்ட் அது, மகாராஜரோட ஆள் அப்படிங்கிற எல்லாரும் கமுக்கமாக இருக்கா. கமுக்கமாக இருந்து எங்கே வந்தேள் எல்லாரும் அங்கதனை கண்ணு காட்டுறா. அப்படி அவர் தான் அழைச்சி வந்தார். அங்கதன் யுவராஜன், அவர் தான் யுவராஜனாவது மண்ணாவது, எங்கடா அந்த அங்கதன் அப்படின்னு வர அங்கதன் தன்னோட சுய நினைவுலையே இல்லை, ஒரு மாதிரி மயக்கத்தில் இருக்கான். நேரம் அங்கதன் கிட்ட ததிமுகன் வந்தார். என்ன அங்கதா, என்ன பண்ற நீ அப்படின்னார். அப்படின்னு உடனே அவன் சுய நினைவுல இல்லை இல்லையா, அங்கேருந்து அப்படி பிடிச்சி ஒரு தள்ளு தள்ளினான் ததிமுகனை, போட்டு அடிச்சான். அங்கதான் அடிச்ச உடனே மற்றவாளுக்கும் தைரியம் வந்தது. ஏன்னா எல்லாமே ஒரு மாதிரி அறகுறையாக தான் இருக்கு இங்க, பெரும்பாலும் சுயநலவில் இல்லாததா இருக்கு. எல்லாம் சேர்ந்து அடிச்சது, அடிச்சதுல கும்மி விட்டுது.
எஸ்கேப். ததிமுகம் எடுத்தான் ஓட்டம். உங்க எல்லாரையும் மகாராஜர்கிட்ட சொல்லி மாட்டி விடுறேன் பார். பாவம் அடி வாங்கிட்டு விரணமாகி இங்கேருந்து நேர சுக்ரீவன்ட்ட போய் பாலானாம் பரமேஸ்வரா. ததிமுகன் அங்கேருந்து போய் சுக்ரீவ மகாராஜரோட சரணத்தில் போய் தோப்புன்னு விழுந்தான். என்னப்பா இப்படி அடி வாங்கிட்டு வந்திருக்க, யாரு யார் நுழைஞ்சா நம்மளோட மதுவனத்தில் அப்படின்னு சுக்ரீவன் கேட்குறார். ஒன்றும் இல்லை, அங்கதன் தலைமையில சில வானராள்லாம் வந்திருக்கா, அவாள்லாம் நுழைஞ்சா என்ன பாடுபடுத்துறா தெரியுமா? மர்ஷிதம் மர்ஷனீயம் ச சபாஷ். சுக்ரீவன் சொன்னான், அது பரவாயில்லப்பா, என்ன எவ்வளோ பெரிய காரியத்தை அவா பண்ணிட்டு வந்திருக்கா தெரியுமா அப்படின்னு ததிமுகனும் சுக்ரீவனும், ததிமுகனுக்கு ஒன்றும் புரியல. ஓஹோ, அப்படி ஒரு கான்டெக்ட் இருக்கா அதுக்கு, மொபைல்லாம் கிடையாது அந்த நாளில் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன. அதனால இப்போ தான் ததிமுகன் அவனுக்கும் சந்தோஷம்தான் அதில். இப்படி வா சம்பாஷணை பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது லக்ஷ்மணர் அங்கே வந்தார். என்னது, என்ன பேசிகிட்டு இருக்கேள் அப்படின்ன உடனே சுக்ரீவன் விஷயத்தை விளக்குறார். சுக்ரீவனும் லக்ஷ்மணனுமா போய் ராமச்சந்திர பிரபுன்னு இடத்துல விஷயத்தை தெரிவிச்சுட்டா. தெரிவிச்சு தெற்கு திசை போன வானராள்லாம் வந்துட்டு இருக்கா. அதோட நிறுத்தல சுக்ரீவன் ராமர் காதுல போய், இங்க பாருங்க, நிச்சயமா சத்தியமா சீதையை பார்த்துட்டு தான் திரும்புறா, இல்லாத போனா இந்த காரியெல்லாம் பண்ண மாட்டா. ரெண்டு காரணத்தினால சொல்றேன் சீதையை பார்த்துட்டு தான் திரும்புறா. ஒன்று, இந்த காரியம் பண்ற தைரியம். இன்னொன்று, அவளோட ஹனுமான் பேர்க்கார், ஹனுமான் சாப்பி அதிஷ்டாதா, அதனால தேவியை பார்த்துட்டு தான் திரும்புவா அப்படின்ன உடனே ராமர் மனசுல அப்போ எப்படி இருந்திருக்கும்? பிரீத்தி ஸ்பீதாட்சௌ சம்பிரஹிருஷ்டௌ குமாரோ, அந்த கண்கள் வந்து தாமரை போல அப்படி மலர்ந்து தான். பூர்வராகத்தோட உட்காந்துருக்கார் ராமர். சீதையின் இடத்துல செய்தி வருது வருது வருது, இப்போ எக்ஸைட்மெண்ட்டில் உட்காந்துருக்கார் ராமர். இந்த ததிமுகன் நேராக அங்கேயும் மறுபடியும் மதுவனத்துக்கு வந்தான். ஓ, அவளுக்கு அதுக்குள்ள அங்கே மயக்கங்கள்லாம் அப்படி சமணமாயிடுது. எல்லாரும் ஒரு மாதிரி நார்மல்சிக்கு வந்துட்டா வானராள்லாம். அவள் கிட்டக்க அங்கேருந்து வந்து மகாராஜர்கிட்ட போய் சொன்னேன்னொடனே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுத்து அங்கதனுக்கு. சொல்லிட்டேளா மகாராஜர்கிட்ட சொல்லிட்டேளா? ஆமாம் சொன்னேன். ராமரும் கேட்டிருப்பாரே. மகாராஜர்கிட்ட சொல்லிட்டேளாங்கிறது அவனுக்கு பெரிய விஷயமா படலை. அவன் மேலே இங்கே வருது ராமாயணத்தில் மாதிரி சுந்தரகாண்டத்தில், நான் பண்ணதெல்லாம் ராமரும் கேட்டிருப்பார்ல அப்படிங்கிறான் அவன். அப்படியே கொஞ்சம் லோ ப்ரொஃபைல் ஆகிட்டான் அங்கே தான். உடனே அங்கே இருக்கிறவாளெல்லாம் பார்த்து சொல்கிறான், மேலே என்ன செய்யலாம்னு சொல்லுங்கோ, செய்யலாம். ஏன்னா நீங்கள் பெரியவாள்லாம் இருக்கேள், நிர்ணயம் பண்ணுறதுக்கு டிசைட் பண்ணுறதுக்கெலாம் நீங்கள்லாம் இருக்கேள், நான் ஏதோ சிறிய பையன் எளியவன் அப்படிங்கிறான். அப்படின்னோடனே அங்கே 4 பேர் தலையாட்டுறா, பவிஷ்யத் சுபயோக்கியதாம், சக்சஷன் பிளானிங் ரொம்ப நல்லா இருக்குப்பா, சுக்ரீவ மகாராஜா இருக்க அடுத்தது வரப்போகிற தலைவர் அப்படிங்கிறது இப்போ அழகாக அமைஞ்சுடுத்து அப்படின்னு பேசிக்க விசித்திரமாக சொல்கிறார் வால்மீகி. இதெல்லாம் ஒன்றுத்த விடலை.
இப்படிலாம் இவா சம்பாஷணை பண்ண உடனே கிளம்பிடலாம் அப்படின்னு இவா ஒரு முடிவு கட்ட உடனே அத்தனை பேரும் ஆகாசத்தை தாவரா. ஆகாச மார்க்கமாக எல்லாரும் வந்து வரும்பொழுதே எல்லாரும் ஹனுமாரை பார்த்துட்டே வராளாம். நேர ராமர் இடத்துல வரா. வரும்பொழுதே அங்கே அழகான குரல் கேட்கறது, கண்டேன் சீதையை அப்படிங்கிற குரல் கேட்கறது. திருஷ்டாதேவி, வால்மீகியும் திருஷ்டாதேவிங்கிறார், கம்பனும் கண்டேன் சீதையைங்கிறார். அந்த பாவம் புரிஞ்சு கம்பன் தமிழாக்கம் பண்றார். சீதா திருஷ்டான்னு சொல்லலாம், திருஷ்டா சீதா. கண்டேன்ங்கிறது முதல்ல வரணும். என்ன அங்கே வந்து சீதையின்னு சொல்கிற வரைக்கும் ராமரை காக்க வைக்க வேண்டாங்கிற அந்த துறை தெரிகிறது. திருஷ்டாதேவின்னு எல்லாரும் சொல்லிவிட்டா. போய் பார்த்தவர் ஹனுமான் தான். ராமச்சந்திர பிரபு சீதை எப்படி இருக்கான்னு கேட்ட உடனே தற்பூர்ணம் முழிக்கிறா. எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறா. சோதயந்தி ஹனுமந்தம் சீதா திருஷ்டாந்த கோவிதம். ஏ ஹனுமார் எங்கடா, ஹனுமார் எங்க ஹனு? எப்போதும் போல அவர் ஏகாந்தமாக தனியாக பின்னாடி நின்றுருக்கார் கைகூச்சு. எந்த கோவிலையுமே பார்த்தீங்கன்னா ஹனுமார் சன்னதிங்கிறது ஓரமாக இருக்கும். ஆனால் அந்த சந்நிதியை தேடிண்டு போய் ஜனங்கள்லாம் போய் அங்கே கூட்டம் கூட்டமாக நிற்கும். அதுதான் ஹனுமார். அந்த ஹனுமாரை முன்னாடி அழைச்சிட்டு வர தேவி எப்படி இருக்கா அப்படின்னு ராமர் கேட்குறார். சொன்னேன் இல்லையா, எம்மனோர் குறைக்கப்பாலதோ, வாக்குனால சொல்ல முடியாதது. சிலதெல்லாம் வாக்குனால சொல்ல முடியாததை பாடி லாங்குவேஜால் காட்ட முடியும். அதனால என்ன பண்ணார்னா சீதையோட திசையை நோக்கி சேவிச்சார். பிரணம்ய சிரசா தேவ்யை சீதாயை தாம் திசம் பிரதி உவாச்ச வாக்கியம் வாக்கியஜ்ஞா சீதாயா தரிசனம் யதா தம் மணிம் காஞ்சனம் திவ்யம் தீப்தேன ஸ்வேன தேஜசா தத்வா ராமாய ஹனுமான் வாக்கியமுத்தரம் அப்ரவீத். அதாவது சீதை உள்ள திசையை நோக்கி சேவிச்சார்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இவர் ஞான விருத்தர், சீல விருத்தர், வயோவிருத்தர். சீதை குழந்தை, ஆனால் இருந்தாலும் சீதையை நோக்கி சேவிக்கிறார்னாலே சீதை என்னன்னு புரியணும். இன்னொன்று, தெற்கு திசையை நோக்கி நமஸ்காரம் பண்ணக்கூடாதுங்கிற இந்த சாஸ்திரங்கள்லாம் பாராதபடி பாவமக்னனாகி எது திக்கு திசைன்னு தெரியாம தேவியை நோக்கி நமஸ்காரம் பண்ணார்னாலே அப்போ தேவி எப்பேற்பட்டவோங்கிறது தெரியணும். ராமச்சந்திர பிரபு இங்கே உட்கார்ந்து இருக்கும் பொழுதே அவர் அங்கே சீதையை விழுந்து சேவிக்கிறார் அப்படிங்கும் பொழுதே தேவி என்னன்னு தெரியணும். இந்த ஒரு பாடி லாங்குவேஜ் போகிறோம். எழுந்துண்டு ராமச்சந்திர பிரபுவை பார்த்து சொன்னார், வேற ஒன்றும் சொல்லலை. நாங்கள் அங்கே போனோமா என்னன்னு கேட்குறீங்களா, அங்கே ஒரு பாலைவனத்தில் மாட்டின்பட்ட பாடு, அப்புறம் அங்கே ஒரு கழுகு வந்துருத்து, அந்த கதையை சொல்கிறா, அங்கே தான் அங்கே வா அப்படின்லாம் சொல்லாமல் டு the point நேர தன் பிரபாவம் எதையுமே இங்கே சொல்லலை.
ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா சொல்லுவா, கரெக்டாக அந்த அந்த இடத்த பிடிப்பா. என்னன்னா, இங்கே எங்கேயுமே தன் பிரபாவம் இல்லை அப்படிங்கிற அந்த பாவத்தை எடுத்து சொல்லுவா. அது நிஜமான பாவம். அது இது வந்து ஒரு வியாக்கியாத்தாவோட கற்பனை இல்லை. ஏன் தெரியுமோ, சீதா ஹனுமத் சம்பாஷணை மட்டும் சொல்றார் இல்லையா, அதுக்கு இடையில அவர் எடுத்த விராட் ரூபம் இருக்கு பார்த்தேளா, அதை சொல்லலை. அம்மாவை பார்த்து நான் வந்து நீங்கள் என்னோட வரையலான்னு கேட்டேன், மற்றவாளை தொட முடியாதுப்பா அப்படின்னு விட்டா, அப்படின்னு முடிச்சிட்டார். இவ்வளோ சின்ன ரூபத்தில் எப்படி நான் அழைச்சின்னு போவேன்னு கேட்டால் நான் விஸ்வரூபங்கள்லாம் என்ன பிரபாவம் வந்து சீதா ஹனும சம்பாஷணைக்கு முன்னாடி வந்த பிரபாவத்தையும் சொல்லலை, பின்னாடி வர பிரபாவம் நெடுவில் ஏதாவது வந்தாலும் சொல்லலை, தன் பிரபாவம் சொல்லலை. சீதம்மாவை பற்றி மட்டும்தான் சொன்னார். ஹனுமான் அப்படி இருப்பார், ராமர் எப்படி இருப்பார்னு அவருக்கு எல்லாம் தெரியும், எப்படியோ தெரியும், எப்படியோ தெரியும் ஹனுமானோட பிரபாவம். இது நான் வந்து தெய்வம்னு சொல்லிடலாம், பகவான் சர்வஜன் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிடலாம். அது சொல்கிறதுக்கு ராமாயணமே வேண்டாம் என்ன கேட்டால். அது மாதிரி சொல்கிறதுக்கு எதுக்கு ராமாயணம்? எல்லாம் சங்கல்ப மாத்திரத்தில் பண்ணிடுவார். அவருக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு சீதை எங்கே இருக்கான்னு தெரியும், அவருக்கு ராவணன் வதம் பண்ண தெரியும், எல்லாம் தெரியும் அவருக்கு. அப்படி முடிச்சுடலாம், சிம்பிளாக முடிஞ்சிடும். அதுதான் எடுத்து இந்த காவியத்தை சொல்லும் பொழுது அதோட டெப்த்து, நான் எதுக்கு இதை மெனக்கிட்டு சொல்லிட்டு இருக்கேன்னா அவரோட லீடர்ஷிப் குவாலிட்டியை காட்டுறதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். இந்த நாயகத்துவம் என்னென்ன அவருக்கு எப்படியா தெரியறது பாருங்க. ஹனுமார் சொல்லலை, அப்படிதான் ஒரு லீடர் இருப்பான், அதுக்காக சொல்கிறேன். கற்பார் இராமபிரான இல்லால் மற்றும் கற்பரோ. ராமர்கிட்ட ஒரு குணம் இருக்குன்னா அது நம்மகிட்டையும் வர முடிகிற குணம், நம்மகிட்ட வரணும். அதுதான் ராமர். இது இவரோட யூனிக்னஸ். நம்ம எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுக்குற தெய்வம். அப்போ என்ன அப்படின்னா, ஆகாசமாக இருக்குமா புஷ்ப விமானத்தில் ராமர் வந்துட்டு இருக்கும் பொழுது திடீர்னு சமுத்திரத்துக்கு மத்தியில் இந்த மைனாகமலை வருது, மேலே எழுந்து நிற்கிறது. அது அதை காட்டி ராமர் திடீர்னு வரல, அது ஹனுமார் போன அப்புறம் மைனாக்கம் பர்மனெண்ட்டாக மேலேயே நிற்கிறது. இந்திரன்ட்ட உள்ள பயம் எடுத்து இல்லையா, மேலேயே நில்லுன்றான் இந்திரன், மேலேயே நிற்கிறது. ஆகாச மார்க்கமாக போகும்பொழுது இங்கே தெரியறது பாரு இந்த மலை, அதுதான் வர வழியில் ஹனுமாருக்கு அதிதி சத்காரம் பண்ணணும்னு வந்தது அப்படிங்கிறார். ஹனுமான் சொல்லலை, ஆனால் கேதர் பண்ணி வச்சுட்டு இருக்கார். அதுதான் லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறேன். யார் யார் எவ்வளோ பொட்டன்ஷியல், எவ்வளோ எனக்காக பண்ணியிருக்கா, அவ்வளோ அவருக்கு ஞாபகம் இருக்கும். அவள் சொல்லாத போனாலும் அது தெரியும். அவள் வினயத்தினால சொல்லாமல் இருப்பா, ஆனால் இவருக்கு தெரியும். இது மைனாகமலை, இதுதான் ஹனுமாருக்கு அதிதி சத்காரம் பண்ண வந்தது அப்படின்னு ஹனுமாருக்கு தூக்கி வாரி போட்டு, இதெல்லாம் பிரபுட்ட சொல்லவே இல்லையே சொல்றார் பார் இந்த புஷ்பக விமானத்தில்.
அவர் சொல்ல மாட்டார், ஹனுமார் சொல்ல வினீதர் கைகூச்சுன்னு நிற்கிறார். அவர் சீதையை பற்றி மட்டும்தான் சொல்கிறார். அசோகவனத்தில் மரத்தடியில் தேவி எப்படி அப்படி உட்காந்துட்டு இருக்கா, உங்கள் தியானமே தான் ஏகவீணீ தரையாக இருக்கா, அனவரத்தமும் உங்கள் தியானத்திலேயே தான் இருக்கா. சீத்தம்மாவுக்கு ஈடு கிடையாது. சூடாமணியை கொடுத்தான்னு சொல்லி அந்த சூடாமணியை ராமரிடத்தில் அர்ப்பணம் பண்ண இந்த சூடாமணியை பார்த்தார். அங்குலியகத்தை சீதாதேவி பார்த்த உடனே பர்த்தாரம் இவ சம்பிராப்தா, ராமரையே அடைஞ்சதை போல இருந்தது. சூடாமணியை ராமர் பார்த்த உடனே பிராப்தாம் தாமிவ சிந்தையே, சாட்சாத்து சீதையே அடைஞ்ச ஒரு பாவத்தை அடைஞ்சார். அதோட கூட அவர் வந்து சில முத்து வார்த்தைகளை உதிர்க்கிறார். யதைவ தேனு ஸ்ரவதி ஸ்னேகாத் வத்சஸ்ய வத்சலா ததா மமாபி ஹிருதயம் மணிரத்னஸ்ய தர்சனாத். ஒரு தாய் பசு கன்றை பார்த்த உடனே எப்படி பாலை சுரக்குமோ அது மாதிரி இந்த சூடாமணியை பார்த்து என் கண்கள்லேருந்து கண்ணீர் சுரக்கிறதுப்பா. அந்த சீதை எனக்கு என்ன சொன்னா அதை சொல்லு. மதுரமாக பேசியிருப்பாளே. மதுரா மதுராலாபா கிமாக மம பாமினி மத்விஹீனா வராரோஹா ஹனுமன் கதயஸ்வ மே, ஹனுமன் கதயஸ்வ மே. நான் இல்லாமல் அவ எப்படி இருக்கா, எந்த நிலையில இருக்கா, என்ன என்ன சொன்னா எனக்காக. அவள் ஒரு கால் இன்னும் 2 மாச காலம் அவளால் பொறுத்திருக்க முடியுங்கிற பட்சத்தில் என்ன அதை ஹனுமான் சொல்லியிருக்கார். இந்த விஷயத்தை கேட்டுட்டு என்னால் ஒரு க்ஷணம் கூட அவளை விட்டுட்டு இருக்க முடியாது, அவளை அடையாமல் இருக்க முடியாது. இப்பயே கிளம்பணும் அவள் இருக்கிற இடத்துக்கு. அவள் இருக்கிற இடத்துக்கு என்னை அழைச்சிண்டு போ. நயமாம் அபிதம் தேசம் எத்திர திருஷ்டா மம பிரியா. இப்பயே கிளம்பி போறேன்னு சொல்லலை, என்னை அழைச்சிண்டு போ. நயமாம் அபிதம். அதுக்கு வியாக்கியானம் ஏகநாதர் பாவார்த்த ராமாயணத்தில் என்னென்ன நில குலைஞ்சிருக்கார் இல்லையா, சீதா பாவத்தில் மக்னமாக இருக்கிறதுனால அவரை அழைச்சின்னு போகிறதுக்கு யாராவது வேணுங்கிற லெவலில் அவர் சொல்கிறார். நயமாமபிதம் தேசம் எத்திர திருஷ்டா மம பிரியா என்றெல்லாம் ராமச்சந்திர பிரபு அப்படி ஒரு உயர்ந்த பாவத்தில் இருந்து தேவியினுடைய ஸ்மரணையிலேயே இருந்தவர். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, சரி கிளம்பணும். சீதா பாவத்தில் இருந்து அதுலேருந்து வெளியில் வந்தார். சீதா பாவங்கிறது பெரிய சமுத்திரம். அந்த சமுத்திரத்திலே வெளில வந்துட்டோம். அதுலேருந்து வெளியில் வந்தோடனே தான் இப்போ தான் ஞாபகம் வருது, இன்னொரு சமுத்திரம் ஒன்று இருக்கே. இந்த சமுத்திரத்தில் முழுகின நான் அந்த சமுத்திரத்தில் இன்னும் முழுகலையேன்னு தோணித்து அப்புறம் அந்த சமுத்திரத்தில் முழுகிட்டார். அது என்னென்ன, அது ஹனுமத் சமுத்திரம்.
எப்பேற்பட்ட காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்கப்பா நீ எனக்காக. யாருமே உலகத்தில் செய்யாத காரியம். கோவிசேத் சுதுராதிருஷாம், இந்த லங்கைக்குள்ள யார் பிரவேசிச்சிட முடியும்? அந்நத்திர கருடாத்வாயோகோ அந்நத்திர ச ஹனுமதா, கருடனை தவிர, வாயுவை தவிர, இந்த ஹனுமானை தவிர. இப்படி நீர் செய்த காரியத்தினால நான் சந்தோஷப்பட்டேன், லக்ஷ்மணன் சந்தோஷப்பட்டான், எங்க வம்சமே கௌரவிக்கப்பட்டது. அகம்சே ரகுவம்சச்ச. சுக்ரீவனுக்கு ஹனுமான் செய்த காரியமும் இப்பொழுது ரொம்ப பெருசு. சுக்ரீவனும் கௌரவிக்கப்பட்டார் இதனால. இப்பேற்பட்ட காரியத்தை ஆஞ்சநேயர் பண்ணிட்டு வந்திருக்கார் என்கிறது அத்தியாச்சரியம். இந்த ஒரு காரியத்துக்கு நான் என்ன கைமாறு செய்யறதுங்கிறது யோஜனை பண்ணி பார்த்தான்னா அது ஒன்றும் இல்லை. இதம் து மம தீனஸ்ய மனோபூயா பிரகர்ஷதி யதிஹாஸ்ய பிரியாக்யாதுஹு ந குர்மி சதிருசம் பிரியம். நான் தீனனாயிட்டேன். அப்படி அவரே சொல்லிக்கலாமா? ராமர்னாலே மகாவீரன் கம்பீரன் அப்படின்னு தானே நமக்கு தெரியறது. மகாவீரனா பிரபுவாச்சே, மகாவீர வைபவம் தானே தேசிகன் எழுதியிருக்கார், மகாவீரனாச்சே அவர் அப்படின்லாம் நமக்கு தோணலாம். மகாவீரன் தான் இருந்தாலும் இந்த இடத்துல தன்னை தீனன்னு சொல்லிக்கிறதுக்கு காரணம் கடனாளியா போயிட்டேன். ந குருமி சதிருசம் பிரியம். அது ஐயோ பாவம், ராஜ்யத்தெல்லாம் இழந்து இங்கே நின்றுருக்கார். அயோத்தியில் இருந்தாலாவது ஒரு 10 லட்சம் ரூபா கொடுத்துருப்பார், ஹனுமாரோட பேங்க்கில் செட்டில் பண்ணியிருப்பார். இங்கே வந்து திண்டாரார் இல்லையோ, அதனால கடனாளியாக போயிட்டேன்னு சொல்லிக்கிறார்னு எந்த முட்டாள் வியாக்கியானம் பண்ணுவானோ அது மாதிரி. அதாவது வால்மீகியை இன்டர்னலைஸ் பண்ணணும், வால்மீகிட்ட வாழணும், வால்மீகிட்ட இல்லை சாரி வால்மீகியில் வாழணும். அப்போ தான் ராமாயணமே புரியும். அதோட டோன் புரியணும். அதோட டோன் ராட்சசிகளுக்கு கூட புரிஞ்சிருக்கு. அவ சொல்கிறா, தீனஹா பக்ன மனோரதா, மனோரதம் பக்னமாயிடுத்துன்னு தீனனாக ராஜ்யத்தையும் இழந்து மனைவியை இழந்து காட்டில் குகையில வாசம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தன் பண்ணுற காரியமாய்யா கிஷ்கிந்தா சாம்ராஜ்யத்தையே வாலிட்டேந்து கைப்பற்றி சுக்ரீவனை மகாராஜனாக்கி 8 திசைகளையும் வானரால அனுப்பி தூள் பண்ணிட்டு இருக்கார். இப்படி பண்றதை பார்த்தாவது ராவணனுக்கு புத்தி வர வேண்டாமாங்கிறா.
ராட்சசிகள் பிரலாபம் யுத்த காண்டத்தில். அவர் இதெல்லாம் மேட்டரே கிடையாது. கோசல ராஜ்யத்தில் இருக்காரா இல்லையா, காட்டில் இருக்காரா நாட்டில் இருக்காரா, நகரஸ்தோ வனஸ்தோவா தொம்னோரா, அவர் சங்கல்பத்துக்கு எதுவும் நடக்கும். எங்க அவர் இருந்தாலும் எதுவும் நடக்கும். அப்பேற்பட்டவர், அப்பேற்பட்ட பிரபுக்களுக்கெல்லாம் பிரபு. இவரோட ஆக்ஞ பிரம்மா வரைக்கும் செல்லுபடியாகும். அப்படி இருக்கிறவர் சொல்றார், ந குருமி சதிருசம் பிரியம். சதிருசமான பிரியத்தை இந்த ஹனுமானுக்கு என்னால் செய்ய முடியல. கோசல தேசத்தையே எழுதி வச்சாலும் அது ஈடாகாது. இந்த பூலோகத்தையே அவருக்கு பிரதியாக கொடுத்தாலும் ஈடாகாது. இவர் தான் மூவுலக நாயகனாச்சே. ராமஸ்ய லோகத்ரயநாயகஸ்யன்னு வனவாசியான ராமனை பார்த்து தான் ஹனுமார் சொன்னார். மூ உலகங்களையும் கொடுத்தாலும் அதுக்கு மேல இருக்கு ஹனுமானுடைய பக்தி, ஹனுமானுடைய சேவை. ந குருமி சதிருசம் பிரியம். இவர் தான் ஈரேழு 14 புவனங்களுக்கும் நாயகனாச்சே. சர்வலோகேஸ்வரஸ்யைவம் கிருத்வா விப்ரியம் ஈதிருசம். ஈரேழு 14 புவனங்களையும் ஹனுமானுக்கு கொடுத்தாலும் அதுக்கு மேல இருக்கு ஹனுமானுடைய பக்தி, ஹனுமானுடைய கைங்கரியம். ந குருமி சதிருசம் பிரியம். இந்த அண்டகடாகத்துக்கு மேல வைகுண்டம் வைகுண்டம்னு ஒன்று இருக்கான். அது ஒரு விபூதி, நித்திய விபூதி. இங்க இருக்கிறது லீலா விபூதி. இந்த உபய விபூதிகளுக்கும் நாயகனாச்சே இவர். திவ்ய பௌம அயோத்தியாதி தெய்வதா. திவ்யம் பௌமம்னு ரெண்டு லீலா இருக்கு, ரெண்டு அயோத்தியான். அப்பேற்பட்டவரா இருக்கிறதுனால இது எல்லாத்தையும் உபய விபூதிகளையும் ஹனுமானுக்கு கொடுத்துட்டா போறது அப்படின்னு. ந குருமி சதிருசம் பிரியம், அதுவும் ஈடாகாது என்றால் அப்போ பிரதி என்னதான் செய்ய முடியும்னா, இனி பிரதி செய்யறதுக்கு எதுவும் இல்லை, என்கிட்ட இவ்வளோதான் இருக்கு, இது எல்லாத்தையும் ஹனுமான்கிட்ட ஒப்படைச்சுட்டேன்னா பிரதி செய்யறதுக்கே எதுவும் இல்லை என்கின்ற நிலையில நான் கடனாளியா போயிட்டேன்னா என்னையே நான் கொடுத்தேன். ஏஷ சர்வஸ்வ பூதோஸ்து பரிஷ்வங்கஹ ஹனுமதஹ மயா காலமிமம் பிராப்பிய தத்தச்சாஸ்ய மகாத்மனஹ. இப்படி ஒரு காலகட்டத்தில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இவருக்கு பிரதி எதுவுமே கொடுக்க முடியலங்கும் பொழுது இவருக்கு நான் ஒன்று கொடுக்குறேன். நான் என்ன கொடுக்க போறேனோ இவருக்கு, இது அவருக்கு எல்லாமாகவும் இருக்கட்டும். அப்பா ஏஷ சர்வஸ்வபூதா, இது சர்வஸ்வபூதமாக அவருக்கு இருக்கட்டும்னு வார்த்தை. அவாவாளுக்கு ஒவ்வொன்று கொடுத்தார். அர்த்த காமங்கள்லாம் கொடுத்தார். சுக்ரீவனுக்கு காமத்தை கொடுத்தார், உரிமையை இழந்திருந்தான் இல்லையா, உரிமையை கொடுத்தார். விபீஷணனுக்கு அர்த்தத்தை கொடுத்தார், ஜடாயுவுக்கு மோட்சத்தை கொடுத்தார், ஹனுமானுக்கு என்ன கொடுத்தார்?
அவரோட பாவம் என்னன்னா, ஹனுமார் கையில் எதையாவது கொடுத்தா அவரோட பக்தி அவ்வளோதான் லிமிட் பண்ண மாதிரி ஆயிடும். அது உண்மை இல்லை. அதையும் மிஞ்சி இருக்க ஹனுமானுடைய பக்திங்கும் பொழுது அது வந்து ஒரு அர்த்தத்தையோ காமத்தையோ மோட்சத்தையோ கொடுக்க முடியாது இவருக்கு. பரிஷ்வங்கஹா ஹனுமதஹா, நான் என்ன கொடுக்கிறேனோ அது இந்த ஹனுமானுக்கு சர்வஸ்வமாக இருக்கட்டும் என்று சொல்லி அப்படியே தழுவிண்டார். பொதுவாக ஆலிங்கனம்ங்கிறது பகவானுக்கும் பக்தனுக்கும் நிறையா நடக்கும். ராமர் நிறைய ஆலிங்கனம் பண்ணிக்கிறவர் தான். சுக்ரீவன் ஆலிங்கனம் பண்ணிக்கிறார், தசரதரையே ஆலிங்கனம் பண்ணிக்கிறார், ரிஷிகளை கூட ஆலிங்கனம், சுதீஷ்ணரை. ஆனால் இது மயா காலம் இமம் பிராப்பிய, இந்த காலத்தில் கொடுக்கக்கூடிய ஆலிங்கனம் வெறும் ஆலிங்கனம் மட்டும் இல்லை, இதுக்கு ஒரு டோன் இருக்கு. அது என்ன டோன்னா, ராமர் ஆலிங்கனம் பண்ணிட்ட உடனே ஹனுமாரும் ராமர் ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். ராமருடைய முதுகுல கையை கோத்துட்டாரா? ராமர் வந்து ஹனுமானோட நெஞ்சில சாஞ்சுட்டாரா? இப்போ ராமர் என்ன நினைக்கிறார்னா, நான் ஹனுமாரிடம் அடக்கம், உபய விபூதிகள் அண்ட சராசரம் எல்லாம் என்னிடத்துல அடக்கம், லக்ஷ்மணர் பரதன் சத்ருகுணன் சீதை குஹன் சுக்ரீவன் எல்லாம் என்கிட்ட அடக்கம், நான் ஹனுமாரிடத்துல அடக்கம், நான் ஹனுமாரை சேர்ந்தவன். அதுதான் இந்த ஆலிங்கனத்துக்கு அர்த்தம். ஆனால் ஹனுமார் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ராமரோட கைகள் ஹனுமாரோட முதுகில் இருக்கு, அதனால ஹனுமார் என்ன நினைக்கிறார், நான் ராமரிடத்துல அடக்கம் என்று ஹனுமார் நினைக்கிறார். ராமர் நினைக்கிறார் நான் ஹனுமானிடத்துல அடக்கம். அப்போ நமக்கெல்லாம் வேணும், நமக்கெல்லாம் வந்து ராமச்சந்திர பிரபு வேணும்னா ஹனுமார்கிட்ட தான் கேட்கணும். ஹனுமார்கிட்ட கேட்ட கொஞ்சம் இந்த கையை எடுத்து நம்மளுக்கு கொடுப்பாரோன்னா நம்மளையும் அந்த கைக்குள்ளே சேர்த்துன்றுவார். அப்படி ஒரு ஐக்கிய பாவத்தோட இந்த சுந்தரகாண்டம் பூர்த்தியாகிறது. நாளைக்கு யுத்த காண்டம். ஆஞ்சநேய சத்குரு மகாராஜ் கீ, சீதாவல்லப லால் கீ.